இப்போ ஒரு பெண் வந்து ஏன் இடுப்பு தெரியிற மாரி சேலை கட்டுறாங்க? அப்புறம் வந்து ரொம்ப ஒப்பனை செய்து கொள்கிறார்கள். மேக்கப்பெல்லாம் ரொம்ப போடுறது. மேக்கப்பில அவங்களுக்கு ஏன் அவ்வளோ அட்டென்ஷன், விழிப்புணர்வு? ஆண்களுக்கு இல்லாத ஆர்வம் பெண்களுக்கு ஏன் அவ்வளோ இருக்குது? புடவை கட்டுறதா இருக்கட்டும், அவங்களுடைய தேர்வு, நகைகள் அணி இதெல்லாம் ஆண்களை ஈர்ப்பதற்காகத்தான். ஆண்களை மயக்குவதற்காக. அப்படி அதுக்காக தான் அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஆண் என்பவன் வலிமையானவன். ஒரு பாலியல் உறவில் வந்து காம விஷயத்தில் இதெல்லாம் வந்து ரொம்ப வலிமையானவன். அவன் வந்து ஒரு பலவீனமானவனாக இருந்தால், ஆம்பளைனாலே இப்படி தான்ப்பா அப்படின்னு ஒரு அவன் பலவீனமானவனாக இருந்தால், ஒரு பெண் ஏன் இவ்வளோ மேக்கப் போடணும்? இடுப்பு தெரிகிற மாதிரி ஏன் சேலை கட்டணும்? அது தேவையில்லைல்ல. மேக்கப் போடாமலே இருக்குது. மேக்கப் போடாமலே இருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு பெண்ணிற்கான ஆண்களை ஈர்ப்பதற்காக பெண் செய்கிற முயற்சிகள்னு ஒன்று இருக்குதுல்ல. வெறும் மேக்கப் மட்டுமே கிடையாது. எதிர்பார்க்கிறது பெண் ஆண்களை எதிர்பார்க்கிற அந்த இப்போ ஏன் அப்படின்னா, ஆண் என்பவன் ஒரு ரொம்ப வலிமையானவன். அவனை வந்து தன் பக்கம் ஈர்க்கணும்னா அதற்கு பெண் வந்து சிறப்பு முயற்சிகளை செய்யணும். செய்யாமல், எந்தவித முயற்சியும் செய்யாமல் ஒரு பெண்ணை நோக்கி ஒரு ஆண் போகமாட்டான். வெறும் பெண்ணாக இருந்து விட்டாலே போதும், அவளை நோக்கி போவான். அவன் வந்து நல்லா பேச தெரியணும், சுவாரஸ்யமாக பேச தெரியணும், ஒரு ஆணை சந்தோஷமாக வச்சுக்க தெரியணும், தனது திறமைகளை வெளிப்படுத்தணும். இது எந்த வித திறமையும் ஒரு பெண்ணுக்கு பாட தெரியாது, ஆடத் தெரியாது, சிரிக்க தெரியாது, பேச தெரியாது. அப்படிப்பட்ட பெண்ணோடு ஒரு ஆண் வந்து எப்படி ஈர்க்கப்படுவான்? எந்த வித திறமையும் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஆணை மயக்குவதற்காக தனது உடலை அழகாக வைத்து, ஒரு பெண்ணுனாலே போயிடுவானா? ஒரு குண்டாக இருக்கிற ஒரு பெண்ணு போய், அப்போ ஒரு பெண் ஏன் ஒல்லியாக இருக்கணும்னு நினைக்கிறா? ஏன் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறா? ஏன் மேக்கப் போடணும்னு நினைக்கிறா? ஏன் நல்லா பேசணும்னு நினைக்கிறா? இதெல்லாம் ஆண்களை ஈர்ப்பதற்காக தான். ஏனென்றால் ஆண் என்பவன் ஒரு வலிமையானவன். அவன் வந்து ரொம்ப வீக்கான ஆள் கிடையாது, ரொம்ப பலவீனமானவன் கிடையாது. ஒரு பலவீனமானவனாக இருந்தால் ஒரு பொண்ணு எப்படி இருந்தாலும், அவள் பேச தெரியலன்னா கூட, அவளுக்கு குண்டாக இருந்தால் கூட, எப்படி இருந்தாலும் அவளை நோக்கி ஈர்க்க வேண்டியது தானே. ஏன்னா ஆண் வலிமையானவனாக இருக்க போய் தான் ஒரு பெண் வந்து அந்த ஆணை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக, தன்னிடத்தில் மயக்குவது, அவனை மயக்குவதற்காக இவள் தன்னை ஒப்பனை செய்து கொள்கிறாள், திறமைகளை வளர்த்துக் கொள்கிறாள், எப்படி பேச வேண்டும், சிரிக்க வைக்க வேண்டும், பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது பற்றியெல்லாம் தெரிந்து கொள்கிறார். ஒரு ஆணோட சைக்காலஜி என்ன, அவனுடைய பலம் என்ன, பலவீனம் எல்லாத்தையும் ஏன் தெரிஞ்சுக்கிறாங்க? அதுதான் ஒரு பெண்ணின் திறமையாகவும் இருக்குது. காரணம் என்னென்றால் ஆண் என்பவன் வலிமையானவன். அவனையே நீ மயக்கிற அப்படின்னா அவனே, அப்போ அதுதான் பெண்ணின் திறமையாக இருக்கிறது. பெண்ணின் திறமையாக இருக்குது. ஆண் வந்து ஒரு பலவீனமானவன் நினைக்கும் போது ஆண் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரு பெண் வந்து என்ன ஒரு அடிமையாக இருக்கிற ஒரு பெண், அவளுக்கு டான்ஸ் ஆட விருப்பப்பட மாட்டா, ஆண்கள்கிட்ட பேசவே மாட்டா. அவளுடைய நினப்பு என்னவா இருக்குன்னா, ஆம்பளைங்கனாலே ரொம்ப வீக்கான ஆள் அப்படிங்கிற நினப்பு தான் அவளுக்கு இருக்கும். அதனால தான் அந்த நினப்பு தான் அவள் என்ன பண்ணுறா, ஒரு ஆண்கள்கிட்ட பேசவும் மாட்டா. ஏன்னா ஆண்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே தெரியாது ஆண்களுக்கு, ஆண்கள் வலிமையானவர்கள் என்று ஆண்களுக்கே தெரியல, பெரும்பான்மையான ஆண்களுக்கு தெரியல.
நீ வலிமையானவனா இருந்தா அப்பதான் பெண்கள் பேச கற்றுக்கொள்வார்கள். ஆண்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக ஆண்களிடம் பேச கற்றுக்கொள்வார்கள். நீ பலவீனமா இருக்க, ஒரு பெண் கூப்பிடாமலே நீ போற. அதனால தான் அவ வந்து எந்த திறமையும் வளர்த்துக்க மாட்டேன்றா. அவ வேலைக்கே போக மாட்டேன்றா. வேலைக்கு போகலைனாலும் இப்போ ஆம்பளைங்க நம்ம பக்கம் வருவாங்க. நீ பேசவே தெரியலன்னா கூட, ஒரு ஆம்பளைங்கிட்ட எப்படி பேசணுங்கிறது தெரியவே, அவனை சிரிக்க வைக்கணும், அதெல்லாம் எதுவுமே தெரிலன்னா கூட பரவாயில்ல, ஆம்பளைங்க நம்ம பக்கம் வருவாங்க. சும்மா சேலை கட்டிட்டு ரோட்டோரம் நின்னாலே நம்ம பக்கம் வருவான், வந்து உடல் உறவு வச்சுட்டு போவான். அந்த மாதிரி ஒரு ஆண்கள் தங்களை பலவீனமானவர்களாக பெண்களுக்கு சித்தரிக்கும் போது பெண்கள் சோம்பேறிகளாக மாறிவிடுகிறார்கள். ஒரு ஆண் வலிமையானவன், அவன் வந்து வலிமையானவன். அப்படி வலிமையானவனாக மாறும்போது அவ்வளோ ஈஸியாக ஒரு ஆணை மயக்கி விட முடியாது. ஒரு ஆணை மயக்குவது, தன் பக்கம் ஒரு பெண்ணால் ஈர்க்கப்படுவது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படிங்கும்போது அது பெருமைக்குரிய விஷயம். ஒரு ஆண் வந்து என்னை நோக்கி வரான் அப்படிங்கும்போது ஒரு பெண்ணுக்கு அது ரொம்ப பெருமை. அப்போ ஒரு ஆண் வந்து வலிமையானவனாக இருக்க வேண்டும். அப்போ தான் ஒரு பெண் என்ன பண்ணுவாள், திறமைகளை வளர்த்துக் கொள்வாள். திறமையான பெண்களை நோக்கி தான் ஒரு ஆண் போவான். அப்போ ஆண் வலிமையானவனாக மாறும்போது பெண் பேச கற்றுக்கொள்வாள். ஆணிடம் எப்படி பேச வேண்டும், அவனை எப்படி சிரிக்க வைக்க வேண்டும், எப்படி பாட வேண்டும், எப்படி ஆட வேண்டும், எப்படி உடலை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும், நிறைய டிப்ஸ், உடம்பை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுங்கிற அந்த டிப்ஸை அந்த ஆணுக்கு சொல்லணும். எப்படி உடம்பை அழகாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற டிப்ஸை வந்து அந்த குறிப்புகளை ஆணுக்கு சொல்லணும். தன்பால் ஈர்க்கப்படுகிற ஆணுக்கு சொல்லி அவனுக்கு நல்லது செய்யணும், நல்ல அறிவுரைகளை சொல்லணும். இப்படி திறமையானவளாக இருக்கணும். ஒரு வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பெண்ணின் மூலமாக நான் வாழ்க்கையை கற்றுக்கொள்கிறேன் என்கிற நன்றி உணர்ச்சி ஒரு ஆணுக்கு வரணும். அந்த பெண்ணின் மூலமாக நான் சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற அந்த நன்றி உணர்ச்சி அந்த பெண்ணுக்கு வரணும், அப்போ அதற்கு ஆண் வந்து முதல்ல வலிமையானவனாக இருக்க வேணும். அதாவது பாலியல் உறவில் சும்மா பொம்பளைனாலே அவள் பின்னாடி போகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அப்போ நம்ம எந்த வித திறமையும் தேவையில்லை. நம்ம ஒரு பொண்ணாக இருந்துட்டாலே போதும், வேலைக்கே போகணுங்கிற அவசியம் இல்லை, படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, பாட தெரியணுங்கிற அவசியம், பேச தெரியணுங்கிற அவசியம் இல்லை, எதுவுமே இல்லைனாலும் ஆம்பளைங்க நம்ம பின்னாடி வருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவள் சோம்பேறி ஆகிடுறா. அவளுக்கு திறமைகள் எதுவும் இல்லாதவளாக மாறிவிடுகிறாள். அதனால் ஒரு பெண் யாரை ஈர்ப்பா அப்படின்னா அவன் திறமை, அவனுக்கும் திறமை இருக்கணும். ஒரு பெண் வந்து எந்த ஆணை தன் பக்கம் ஈர்க்க விரும்புவாள், எந்த ஆண்மகனை மயக்க விரும்புவாள்னா அவனுக்கும் ஒரு திறமை இருக்கணும். திறமையான ஆண்மகனை தான் தன் பக்கம் மயக்க விரும்புவாள், தன் பக்கம் ஈர்க்க விரும்புவாள். அவ்வாறு ஈர்க்கப்படும் போது அந்த பெண்ணிற்கு அது பெருமை. ஒரு திறமையான ஆண்மகன் தன் பக்கம் ஈர்க்கப்படுவது அந்த பெண்ணிற்கு பெருமை. அதனால் ஆண்களும் திறமையை வளர்த்துப்பாங்க, பெண்களும் திறமையை வளர்த்துக்கணும் அப்படின்னா ஆண் வலிமையானவனாக இருக்க வேண்டும், ஒரு பெண்ணும் வலிமையானவளாக இருக்க வேண்டும். ஆண் கூப்பிட்டாலே போயிடக்கூடாது. பாலியல் உறவில் வலிமையானவனாக ஆண் மட்டும் இருக்கக்கூடாது, பெண்ணும் இருக்கணும். சும்மா பணத்தை காட்டினாலே பொம்பளைங்க போயிடுறது. அப்போ அவன் என்ன பண்ணுவான், அப்போ பேச தெரியணும், பெண்கள்கிட்ட எப்படி பேசணுங்கிறத கற்றுக்க மாட்டான். எப்படி பேசணும், அன்பாக பேசணும், மரியாதையாக பேசணும், அதெல்லாம் கற்றுக்க மாட்டான். அடிப்பான். பணத்தை காட்டினாலே போதும் பொம்பளைங்க வந்துடுவாங்கப்பா அப்படி, இந்த வீடு, பெரிய வீடு, காரு இதெல்லாம் காட்டினாலே போதும் பொண்ணுங்க வந்துடுவாங்க அப்படிங்கும்போது அவன் வேற எந்த திறமையும் வளர்த்துக்க மாட்டான். பெண்கள் வலிமையானவராக இருக்க வேண்டும். பணத்திற்கு மயங்கக்கூடிய அன்புக்கு மயங்க வேண்டும். அன்பு அந்த மாதிரி பிடித்தவர்களை நோக்கி போகணும், அன்புக்கு ஏங்கணும். அந்த மாதிரி போகும்போது தான் பெண்கள் வந்து திறமையானவர்களாக மாறுவார்கள், ஆண்களும் திறமையானவர்களாக மாறுவார்கள்.